நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனல்ல நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய ஐநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், நிறைய உதாரண ஜாதக விளக்க வீடியோக்கள் இது போன்று தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறாங்க. அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கை மட்டும் இருக்கவே கூடாதுங்க. இந்த இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கை அமைப்பு என்பது ஒரு கடுமையான பாதிப்புகளை இந்த மிதுன லக்னக்காரர்களுக்கு தரும் என்று சொல்லலாங்க. அதாவது எப்போதுமே இந்த பாவகர்களுடைய சேர்க்கையை நம்ம மெயினாக எடுக்கணுங்க. ஆதிபத்திய விசேஷம் இல்லாத கிரகங்களுடைய சேர்க்கையை நம்ம முக்கியமாக எடுக்கணும். பாவகர்களுடைய சேர்க்கை என்பது ஒரு பக்கம், ஆதிபத்திய விசேஷம் இல்லாத அப்படின்னா அந்த லக்னத்திற்கு அவயோகர்கள், அந்த லக்னத்திற்கு அவயோகர்களுடைய இணைவு, இதை தான் நம்ம வந்து இரண்டு கிரகங்களுடைய முக்கியமான சேர்க்கை. அந்த அவயோகர்கள் இருவருமே பாவகர்களாக இருக்கும்போது அதனுடைய தன்மை என்ன, அவர்கள் எந்த இடத்தில் அமர்ந்தால் என்ன பலனை செய்வார்கள், அந்த பாவகத்தினுடைய தன்மை என்ன ஆகும் அப்படிங்கிறதாங்க பார்க்கிறோம். அதாவது பொதுவாக மிதுன லக்னத்திற்கு மிக முக்கியமாக ஆதிபத்திய விசேஷம் இல்லாதவர், அதிகப்படியான கெடுதலை செய்யக்கூடியவர் அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய்ங்க. ஏன்னா ஆறாம் அதிபதி அவரே, பதினொன்று கூடையவர் அவர் தான், ஆறு கூடையவர் அவர் தான். அதே நேரத்தில் மிதுன பொது பொதுவாக உபயலகணங்களுக்கு பதினொன்று கூடிய மாரகாதிபதியாகவே செவ்வாய் வருவார். அதே போல ஆறாம் இடங்கின்ற வம்பு, வழக்கு, கடன், நோய், எதிரி இதற்கு காரகமான காரணமான கிரகம் எதுன்னா இந்த செவ்வாய் தான். ஆறாம் அதிபதியாக வருகின்றார். இதுல ஆறாம் அதிபதியும் அதே போல இந்த லக்னத்திற்கு பாக்கியாதிபதியாக வரக்கூடியவர் யாரு? சனிதான். ஆனா அவரே ரெண்டு ஆதிபத்தியமும் அவர் வைக்கின்றார். இதுல என்ன பாயிண்ட் நீங்க எடுக்கணும்னா, அவரே அட்டமாதிபதி அவர் தான், எட்டாம் அதிபதி அவர் தான், ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி அவர் தான். ஆனா அவர் எட்டாம் வீட்டோடு தொடர்பு கொண்ட நிலையில இருந்தார்னா அப்ப அவர் எட்டாம் அதிபதியாக செயல்படுவார், பாக்கியாதிபதியாக செயல்பட மாட்டார். மிதுன லக்னத்திற்கு சனி எட்டாம் வீட்டோடு தொடர்பு கொண்டால், எட்டாம் வீட்டோடு தொடர்பு கொண்டால்னா என்ன சார் அர்த்தம் அப்படின்னா, உதாரணத்திற்கு மிதுன லக்னத்துக்கு ரெண்டுல சனி இருந்தாருன்னு வச்சுங்களேன், எட்டாம் வீட்டோடு தான் தொடர்பு கொள்வார். எட்டாம் இடத்தை பார்ப்பார். எட்டில் இருந்தாலும் எட்டாம் வீடு, ஆறில் இருந்தாலும் எட்டாம் வீடு. ஏன்னா தன்னுடைய மூன்றாம் பார்வையால் எட்டாம் இடத்தை பார்ப்பார். அப்ப இந்த அமைப்புல இருந்து இருவரும் சேர்ந்தாங்கன்னு வச்சுக்கலாம். உதாரணத்திற்கு மிதுன லக்னத்திற்கு சனி செவ்வாயினுடைய இணைவு எந்த பாவகத்துல இருந்தாலும் அந்த பாவகத்தின் பலனை அவங்க வந்து தரமாட்டாங்க. அதாவது கடுமையான பாதிப்புகளை தருவாங்க. உதாரணத்திற்கு மிதுன லக்னத்திற்கு சனி செவ்வாய் இருவரும் இணைந்து ரெண்டாம் இடத்துல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பஸ்தானம். அப்ப ஆறாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் இணைந்து குடும்பஸ்தானம். அப்ப குடும்ப வாழ்க்கையில கடுமையான போராட்டங்களை, விரைவில் குடும்பம் அமைய இயலாத நிலை, இது போன்ற விஷயங்கள்லாம் பிரச்சனைகளை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த இடத்துல சனி செவ்வாயினுடைய சேர்க்கை என்பது ஒரு சிறப்பான சேர்க்கையாக நம்ம எடுக்க இயலாதுங்க. அப்ப எந்த நிலையிலுமே இந்த இரண்டு கிரகம் எதுல இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அந்த பாவகத்தினுடைய பலனை கெடுப்பாங்க. உதாரணத்திற்கு சனி செவ்வாய் இருவர் இணைந்து நாலாம் இடம் கல்வி, கல்வி வழி உறவுகள், தாய் தாய் வீடு வண்டி வாகனம் அமைவதில் இது போன்ற அத்தனை விஷயங்களையும் பிரச்சனை கொடுப்பாங்க. ஐந்தாம் இடத்துல கடுமையான புத்திர தோஷத்தை கொடுப்பாங்க. சனி செவ்வாயினுடைய இணைவு என்பது மூன்றாம் இடத்துல இளைய சகோதர வழிகள்ல, பங்காளி வழிகள்ல ஏதேனும் பிரச்சனைகள், இடர்பாடுகளை அவங்க கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்ப எந்த பாவகத்துல லக்ன பாவகம், லக்ன ஜாதகரே கடுமையான போராட்டத்துக்கு ஆளாக்குவாங்க. சனி செவ்வாயினுடைய இணைவு லக்னத்துல இருந்தா, மிதுன லக்னத்துல பிறந்திருக்காரு, அவர் லக்னத்தினுடைய வந்து ஆறுக்கு எட்டு கூட ரெண்டு பேருமே இணைந்து லக்னத்துல இருக்காங்க. இந்த இடத்துல ஜாதகரே கடுமையான போராட்டம், போராடி வெல்லக்கூடியவராக இருப்பார். போராடி வெல்லக்கூடியவர்னா அந்த இடத்துல சனி செவ்வாயினுடைய தொடர்புல குரு பார்க்கணும். குருவோட பார்வை இருந்தா சனி செவ்வாய் இணைவு இருக்கு சார், ஒரு சுபத்துவம் இருந்தா போராடி வெல்றது, இல்லைன்னா கடுமையான போராட்டங்கள் இருந்துகிட்டே இருக்கும். எந்த பாவகத்துல இருந்தாலும் பதினொன்றாம் பாவகத்துல இருந்தா மூத்த சகோதர வழிகளில் பிரச்சனைகள், தன்னுடைய லாபம் கிடைப்பதில் பிரச்சனைகள், தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள இயலாத நிலையில பன்னெண்டாம் இடம் அயன சயன போகஸ்தானம். அப்ப இது போன்று ஏழாம் இடம் களத்திரஸ்தானம், கடுமையான களத்திரத்துல போராட்டம் இருக்கும். ஏழாம் இடத்துல சனி செவ்வாயோட இணைவு. எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம், முக்கியமான பாயிண்ட். அது இல்லாம எட்டாம் இடத்துல சனி செவ்வாய் இருவரும் இணைந்து இரண்டாம் இடத்து குடும்பஸ்தானத்தை தொடர்பு கொள்வாங்க. குடும்ப வாழ்க்கையில கடுமையான போராட்டங்கள். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், தந்தை தந்தை வழி உறவுகள். பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், என்ன தொழில் செய்தாலும் அதில் அபிவிருத்தி காண முடியாத நிலை. அதாவது மிதுன லக்னத்திற்கு சனி செவ்வாயினுடைய இணைவு கடுமையான போராட்டங்களை தரும், இருக்கவே கூடாது. அவ்வாறு இருக்குங்க சார், என்னதான் சார் அதற்கு விதிவிலக்குகள்? சனி செவ்வாய் இணைந்திருக்கின்றார், ஒரு குருவின் பார்வை. சனி செவ்வாய் இணைந்திருக்கின்றார், ஒரு சுக்கிரனுடைய இணைவு. இது போன்ற விஷயங்கள் இருந்தது அப்படின்னா பரவாயில்லை, சுபத்துவம் அங்கே ஓரளவுக்கு அந்த கெடுபலனை மட்டுப்படுத்தும், பெரிதாக எல்லை மீறி எதையும் செயல்படுத்த முடியாத நிலையில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அப்ப சனி செவ்வாய் என்பது ஏன், எதனால இந்த அமைப்பை நம்ம சொல்றோம், சனி செவ்வாய் மட்டும் சொல்றது? ஆறுக்கு எட்டு கோடியுடைய இணைவு, ஆறாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியுடைய இணைவு என்பது நல்ல இணைவே கிடையாது. அது இல்லாம ரெண்டு பேருமே பாவகிரகமா வராங்க, ரெண்டு பேருமே பகை கிரகங்களா வராங்க. இந்த பாயிண்டை நீங்க முக்கியமாக சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அப்ப மிதுன லக்னத்திற்கு சனி செவ்வாயோட இணை என்பது சிறப்பில்லாத ஒரு இணைவாகவே கருதப்படும். அது எந்த பாவகத்தில் இருந்தாலும் அந்த பாவகத்தின் வழியான கடுமையான ஒரு போராட்டங்களையும் அவர் கொடுப்பார் என்று சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவலை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் அணு சேனலை பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கும் பயன்பட்டு ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா ஆன்லைன் மூலமா ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.